Kanchipuram மாவட்டம் ஒரகடம் அருகே சிப்காட் மெகா தொழிற்சாலை பணியாளர்கள் குடியிருப்பு வளாக திறப்பு விழா நடைபெற்று வருகிறது. அமைச்சர் டி ஆர் பி ராஜா பேசி வருகிறார். அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
சமூக நீதியை நிலையா நிலைநாட்டும் திராவிட மாடல் அரசின் முக்கியமான குறிக்கோள் பாலின சமத்துவம். திராவிட நாயகன் நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் ஆட்சியில் தொழில்துறையில் பெண்களுக்கான வேலைவாய்ப்புகள் மிகப்பெரிய அளவில் உருவாக்கப்பட்டு இந்தியாவிலேயே இந்தியாவிலேயே இந்த நாட்டிலேயே பெண் ப- பெண் பணியாளர்கள் அதிகம் உள்ள மாநிலம் என்ற பெருமையை தமிழ்நாடு இன்று பெற்றுள்ளது. இந்த நிலையில் அந்த பெண்களுக்காக பணி பாதுகாப்பு, பணி செய்யும் இடத்தில் தங்குவதற்கான அடிப்படை வசதிகள், நவீன கட்டமைப்பு போன்ற கட்டமைப்பு வசதிகள் போன்ற போன்றவற்றை உருவாக்கி தருவதை லட்சியமாக கொண்டிருக்கிறது இந்த திராவிட மாடல் அரசு. அந்த லட்சியத்தை நிறைவேற்றுவதற்கு ஒரு வகை ஒரு ஒரு படியாக கை கொடுக்கும் அதற்கு கடி கை கொடுக்கும் வகையில் தமிழ்நாடு தொழில்துறையில் சிப்காட் நிறுவனம் ஆயிரக்கணக்கான பெண் பணியாளர்களுக்கு பயன்பெறும் வகையில் பாதுகாப்பாக பாதுகாப்பான நவீன கட்டமைப்பை உள்ளடக்கிய உயர்தர விடுதிகளை இந்தியாவிலேயே முதல் முறையாக இங்கே நமது தமிழ்நாட்டில் எழுநூத்தி ஆறு புள்ளி ஐந்து கோடி ரூபாய் செலவில் உருவாக்கி இருக்கிறது. திராவிட மாடல் அரசின் சமூக நலன் சார்ந்த தொழில்துறை வளர்ச்சியின் பெருமைமிக்க வரலாற்று சிறப்புமிக்க நாள் இந்த நாள். இங்கே வருகை தந்திருக்கும் ஃபாக்ஸ்கான் நிறுவன நண்பர்களின் புரிதலுக்காக ஒரு சில வரிகள் ஆங்கிலத்தில் அஹ், கூற விரும்புகிறேன். Dear Doctor, dear Mister Liu, dear Mister Chairman, Foxconn has been a long-standing trustworthy partner of Tamil Nadu. And our Honorable Chief Minister fully recognizes the value of this relationship, of this present partnership, and the astounding potential to scale up this partnership multifold. We thank you for being a true friend of Tamil Nadu, and more importantly, for recognizing the immense talent pool that is available right here in Tamil Nadu, and understanding that this massive incentive that no other investment destination can match is right here in Tamil Nadu. We are truly happy that you also understand that the unmatched production output that comes out of this talent, of this tailor-made talent, is going to improve even more with projects like this, which make the workplace healthier, happier, and thus more productive. So thank you, Chairman, for making this possible here. The investments that come into Tamil Nadu have multiplied rapidly over the past few years because the Honorable Chief Minister of Tamil Nadu
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.